ஜான் டோல்ட் மீ தட்னு போடுவாங்க. யூகேல வந்து தட்டை வந்து வெளியில போடுவாங்க. அமெரிக்கன்ஸ் வந்து தட்டை தூக்கிடுவாங்க. John told me you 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 had.
First
படிச்சுட்டே இருங்க, படிச்சுட்டே போங்க.
And you had to stay in bed.
First.
இல்ல இல்ல, you had a very bad cold.
Are you
அது இன்னொரு வாட்டி நீங்க படிங்க. John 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 ஜான்ல இருந்து ஆரம்பிங்க.
You had a very bad cold and you had sir
ஜான்ல இருந்து ஆரம்பிங்க.
John uh, to, John told me you had a very bad cold and you and you had to stay in bed.
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி.
Are you feeling better now?
forty two என்ன? ஃபார்ட்டி டூ என்ன? ஃபார்ட்டி டூ என்ன?
Are you had to stay in bed?
அப்ப அது ஸ்பெல் பண்ணுங்க, அந்த வார்த்தையை ஸ்பெல் பண்ணுங்க.
H A D.
Super super. You have to stay in bed. முக்கியமானது அருமையா கன்வெர்ட் பண்ணாங்க. ஏன்னா எஸ்டர்டே நடந்தது. ஸோ எஸ்டர்டேங்கிறப்ப you have to வராது. கேர்ஃபுல்லா பண்ணுங்க. யூ இல்ல அப்படின்னா இன்னொரு வார்த்தை இருக்கு, you needed to. You needed to. ஒரே நிமிஷம், இங்க ஏதோ ஆகுது. You needed to, one second. Okay, ஒரே நிமிஷம், என்னால கண்ட்ரோல் போயிடுச்சு. உங்களால பார்க்க முடியுதா?
Yes, sir.
Yes, sir. We can see.
பார்க்க முடியுதா?
Yes, sir.
Yes, sir. Yes, sir.
Yes, sir.
Okay, எனக்கு இங்க மவுஸ் கண்ட்ரோல் போயிடுச்சு. இருங்க, இது முடிச்சிடலாம். இதை முடிங்க. You needed to stay in bed. நீடட்ங்கிற ஒரு வார்த்தை போடலாம், தப்பு இல்ல. Had to had, perfect answer, super answer.
Had போடக்கூடாது.
Had to stay in bed. Keep going.
Are you feeling better now? It was a very good party.
Okay, it was a very good party, very nice. அப்புறம்
அது தெரியல சார்.
இந்த செமிகோலன் போட்டா நீங்க புதுசா ஒரு சென்டென்ஸே ஆரம்பிக்கலாம். சோ புதுசா ஆரம்பிக்கிறப்ப என்ன வரலாம் சுமதி ma'am?
It's nicest I have ever.
இல்ல, ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தை.
I uh, I
Sir, it was a very good party.
Abirami ma'am, Abirami ma'am.
Sir, so nicest.
Sir, sir, it was
Oh so nicest வராது. நீங்க இது பண்ணிட்டாங்க, Semicolon போட்டு அழகா நீங்க புதுசா நீங்க ஆரம்பிக்கலாம்னே சொல்றாங்க பாருங்க.
yes sir.
It.
Sir, sir, it was a வருமா sir?
Sir, it வராதுங்களா sir அதுக்கு?
It was a very good party sir.
It was a very good party. It was a very good party. Was, ஏன்னா நேற்று நடந்து முடிஞ்சிருச்சு, அதனால வாஸ் போடுறாங்க. A very good party. The nicest I have ever had எழுதிக்கிங்க.
The nicest.
The nicest. எனக்கு கம்ப்ளீட்டா இந்த மவுஸ் கண்ட்ரோல் இல்லை, நான் பாக்குறேன், முடிஞ்ச அளவு பாக்குறேன் எப்படி கொண்டு வர்றதுன்னு. ஓகே,
Lots of my friends.
Look at that. The nicest I have ever had. போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க புவனேஸ்வரி, அருமையா.
The nicest I have ever had. Lot of my friends are there.
No no no, ஒரு நிமிஷம் புவனேஸ்வரி. பு- நேத்து நடந்த பார்ட்டியை பத்தி பேசுறாங்க. என்ன தப்பு பண்ணிருக்கீங்க? ஒரு சின்ன தப்பு பண்ணி.
Where, where, where?
Were there. Super super. அந்த ரியலைசேஷன் இருந்தா போதும். அதனாலதான் இதை படிக்க சொல்றது, எழுத சொல்றது ஒரு சின்ன எக்ஸசைஸ் கிடையாது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இது ஒரு புரிதல். Lots of my friends were there. Beautiful. போயிட்டே இருங்க.
Lots of my friends were there and they gave uh, gave me some lovely presents.
Super. Forty seven சூப்பரா பண்ணிட்டீங்க, சூப்பரா பண்ணிட்டீங்க. Yes, go ahead.
I, I will tell you more about the party when you come at school on Monday.
Oh, forty nine.
To school. To
When you come to school.
To, to school, to school on Monday.
On மண்டேன்னு சொல்லலாம், நெக்ஸ்ட் மண்டேன்னு போட்டா கூட தப்பு இல்ல.
On Monday.
ரெண்டு பேர் சூப்பர், சூப்பரா சூப்பரா பண்ணீங்க. ஆறு இது ஆன்சர் பக்காவா பண்ணிட்டீங்க. Very good start, very good start. I am sorry, I am sorry you could not come.
Sir, I will, sir, sir, I will tell.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
Sir, I will tell, டெல்லுக்கு என்ன சார் கன்ஜெக்ஷன் வரும்?
இல்ல புரியல, நீங்க கேட்கறது புரியல. இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
இல்ல, I will tell. இந்த ஃபார்ட்டி எயிட்டுக்கு என்ன கன்ஜெக்ஷன் சொல்லுங்க?
I will tell you, I will tell you, I will tell you. அவங்க பாத்தீங்கன்னா அந்த ப்ரொனவுனை கட் பண்ணியிருப்பாங்க, ப்ரொபோசிஷனை கட் பண்ணியிருப்பாங்க, சப்போர்ட்டிங் வேர்பை கட் பண்ணுவாங்க. ஏன்னா அது மூணும் தான் ஒரு மொழியோட அடிநாதம். அதனால அதை கட் பண்ணிட்டு பேசிக்ஸ் கரெக்டா இருக்கான்னு பாக்குறாங்க. I will tell you. Object வருது பாருங்க, ஆப்ஜெக்ட் தான். More about the party when you come to school on Monday. I am sorry you could not come to my party yesterday. John told me you had a very bad cold and you had to stay in bed. Are you feeling better now? பாருங்க, இந்த நவுங்கிற சிக்னல் வேற போட்டு பிரசன்ட் கண்டினியூஸை கொண்டு வந்துட்டாங்க பாருங்க. You could not come, nine எம்ல பாஸ்ட் கொண்டு போறாங்க பாருங்க. John told me, simple past. You had a very bad cold, simple past. You had to stay in bed, simple past. Are you feeling better now? Present continuous with now. It was a very good party, simple past. The nicest I have ever had. Wow! ஏன்னா நான் வாழ்க்கையில ம், அனுபவிச்ச பார்ட்டிலே சூப்பரான பார்ட்டி இதுதான். Present perfect. So far நான் பண்ண நான் போன பார்ட்டிலே சூப்பரான பார்ட்டி, நான் பங்கு பெற்ற பார்ட்டிலே சூப்பரான party I have had, I have I have ever had. Look at that, present perfect. Abirami ma'am, இதுல மெயின் verb எதுன்னு தெரியுதா? Nicest I have ever had.
Yes. Yes, sir. Yes, sir.
எதுங்க மெயின் verb என்னங்க இதுல? The nicest I have.
It, it was the
Main verb என்னவா இருக்கும் சுமதி மேம்? மெயினா verb என்னவா இருக்கும் இதுல?
Have, sir.
Have.
ஐயோ, Have supporting verb ஆச்சே.
ஹேட் இருக்கு பாருங்க, இந்த ஹேட் இருக்கு பாருங்க, அருமையா இருக்கு பாருங்க.
Ever. Okay, okay.
Had தான் மெயின் verb, இது supporting verb. I have, I am having, I have had, I have been having. I had, I was having, I had had, I had been having. I will have, I will be having, I will have had, I will have been having. I have had. Number three பாருங்க, ரொம்ப முக்கியம். ஐ எவர்னு போட்டுட்டு, எவர்னா எப்பயுமே, எப்பயுமே, எப்பயுமே. ஐ எல்லாத்தையும் கம்பேர் பண்றப்ப இதுன்னு போட்டு ஒரு எக்ஸ்கிளமேஷன் மார்க் என்ன அருமையா கொடுத்துருக்காங்க பாருங்க.
எப்பயுமே.
Lots of my friends were there and they gave me some lovely presents. I will tell you more about the party when you come to school on Monday. எல்லாரும் எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா போதுமான டைம் நான் கொடுத்துருக்கேன். எழுதணும். நீங்க எழுதி இந்த ஸ்கிரிப்டை அப்படியே ரெடி பண்ணி புவனேஸ்வரி பண்ற மாதிரி ஸ்கிரிப்டை எழுதி படிச்சு காட்டணும். அப்பதான் இந்த கஷ்டம் போகும். இன்னைக்கு ஆறுக்கு மேல ஸ்கோர் பண்ணியிருக்காப்புல புவனேஸ்வரினா அதோட அந்த ஹார்ட் ஒர்க்ல தான் தான் வந்திருக்கு. ஆல் ரைட், ஆல் ரைட். இது வந்து I'm going to give it to Ayyapparaj sir. இது இது பண்ணுவாங்க. இது வந்து ஃபுல்லா ஃபர்ஸ்ட் வந்து ஐயப்பராஜ் சார் ஃபர்ஸ்ட் பார்ட்டு, ரெண்டாவது பார்ட்டு எனக்கு வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர்லாம் போட்டு நிறைய பேர் நீ எனக்கு பேரே எழுதாம பண்ணியிருக்கீங்க. பிரியான்னு தான் நினைக்கிறேன் உங்க பேரு. கவிதா வந்தாப்லையான்னு தெரியல இன்னைக்கு. பிரியான்னு தான் நினைக்கிறேன். ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இருக்கு. இது நீங்க வந்து இதுல இன்ட்ராக்டிவா இருந்தால் தான் யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த கிளாஸ். பாருங்க, நான் என்ன சவுண்ட் கொடுத்து பேசுறேன் பார்த்தீங்களா? அது காரணம் என்னன்னா அது என்கேஜ் பண்ணும், அது கரெக்டாக கொண்டு போகும். உங்கள்கிட்டேருந்து உள்ள இந்த பெஸ்ட்டை வெளியில எடுக்கணுங்கிறது தான். அதனால தான் அவ்வளோ தூரம் பேசுறேன், அவ்வளோ தூரம் இது பண்றேன். வீடியோ ஆன் பண்ணலனாலும் பரவாயில்ல, you have to be interactive, interact பண்ணணும். ஐயப்பராஜ் சார் ஃபர்ஸ்ட் ஹாஃப் படிப்பாரு, ரெண்டாவது வந்து அபிராமி மேம் செகண்ட் ஹாஃப் படிப்பாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க படிச்சு காட்டுங்க Ayyapparaj sir first half. Dear Jacqueline, Ayyapparaj sir இருக்கீங்களா?
Yes sir. Yes sir.
நீங்க டியர் ஜாக்லின் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் படிச்சு காட்டுங்க.
Okay sir. Would come.
answer வேண்டாம், கொஸ்டின் மட்டும் அப்படியே கிளாஸ் வச்சு பண்ணுங்க.
Okay sir. Would you like to come dash the cinema dash me after school today? We can go to see
பச்சைக்கோண்டா போக்க கொண்டாஸ் போக்க கொண்டாஸ் அது
sir at the A B C cinema. The film starts dash six o'clock. Shall dash me meet outside the cinema.
Love Isabella. இப்ப இசபெல்லாங்கிறவங்க ஜாக்லின்னா உங்க ஃப்ரெண்டுக்கு எழுதுறாங்க, அவ்வளவுதான்.
Yeah. Oh.
இப்ப அபிராமி மேம் இப்ப சொல்லுங்க இசபெல்லா. நீங்க நீங்க வந்து ஜாக்லின், நீங்க வந்து எழுதுறீங்க, இசபெல்லான்னு எழுதுறீங்க. ஸோ இதை மட்டும் சொல்லுங்க, ஆன்சர் வேண்டாம், படிக்கிறது மட்டும் படிக்கணும், கரெக்டா படிக்கணும். Dear Isabella.
Yes, sir. Dear Isabella, I am very sorry, but I can't go to the cinema dash evening. My mother has dash work and I dash going to cook dinner.
Why don't you dash Karan to go? I hope dash like the film. You can tell me dash it tomorrow.
Super super super. இதுதான் எனக்கு வேணும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் எடுத்துங்க, நல்லா உள்வாங்கிக்கிங்க. சிலதுக்கு ஒன்று ரெண்டு ஆன்சர் இருக்க மாதிரி தெரியும், ரெண்டு ஆன்சர் இல்லாம கூட போகலாம், ஒரே ஆன்சரா தான் இருக்கும்.
Why don't you
ஆனா மினிமம் ஒரு ஆன்சர் இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the times ஒரு ஆன்சர் தான் இருக்கும்.
why don't you take Karan?
நீங்க எழுதுங்க, எழுதிட்டு ப படிக்கலாம். புவனேஸ்வரி, உங்க செட் ஆஃப் answers எனக்கு சாட் பண்ணுங்க.
And I hope
அந்த பிரைவேட் சாட்ல பண்ணணும், ஸ்மிருதி அகாடமின்னு உள்ள பிரைவேட் சாட்ல பண்ணணும். எனக்கு வந்து யாரு chat பண்ணலாம், எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை உங்க ஆன்சர் இதுக்கு.
you like the film.
ஆனா பிரைவேட் சாட்ல அந்த நம்பர் போட்டு பண்ணணும். இல்லைன்னா அந்த நம்பர் நீங்க எழுதி வச்சுங்க, நம்பரை எழுதி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம்.
Okay, sir. Okay.
ஏன்னா அவங்க ரிமூவ் பண்ண வேர்ட்ஸ் எல்லாமே பேசிக் வேர்ட்ஸ். அந்த பேசிக் வேர்ட்ஸ் தான் நம்ம விட்டுருவோம்.
Like the film.
Foreigners நம்ம விடுறது அந்த பேசிக் வேர்ட்ஸை விட்டுருவோம். இந்த பேசிக் வேர்ட்ஸ்ல தான் டைம் இருக்கும், கரெக்டா புரிஞ்சுக்கிறதுக்குரிய அந்த இது இருக்கும்.
I'm very sorry, but I'm very sorry. But
வாய் விட்டு படிச்சிட வேண்டாம், மைண்டுக்குள்ளேயே படிச்சு ஆன்சர் வச்சுக்கோங்க, நம்ம பார்த்துக்கலாம். எல்லாரும் இந்த ஸ்கிரிப்டை கையில வச்சுக்கணும், எழுதி வச்சுக்கணும், ரொம்ப முக்கியம். நீங்க எழுதிக்கிட்டே பண்ணலாம், மைண்ட்ல எழுதிக்கிட்டே பண்றப்ப ஆன்சர் ஈஸியா வந்துடும். நிறைய பேர் ரைட்டிங்கை பத்தி சாதாரணமா நினைக்கிறாங்க. ரைட்டிங் வந்து அவ்வளோ பவர்ஃபுல். மைண்ட் அப்படியே நம்மள அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துட்டு போயிடும். நீங்க கையில் எழுதுறப்ப அந்த பா அந்த ஹேண்ட் மைண்டோட கோஆர்டினேஷன் சூப்பரா இருக்கும். ரீட் பண்ணும், ரைட் பண்ணும், அதை ஆன்சர் சொல்லணும், அதை படிச்சு காட்டணும். பாருங்க எவ்வளவு விஷயம் பண்றீங்க பாருங்க.
Sir, I completed, sir.
இருக்கட்டும். நம்ம first half Ayyappan Ayyappan sir first half பண்ணிட்டீங்களா?
ஆ ப- பண்றேன் சார்.
அப்படியே ரீட் பண்ணுங்க, ஆன்சரோட ரீட் பண்ணுங்க. Dear Jack,
Dear Jack, ah would you like to come to the cinema?
super, come to.